வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதாவது இந்திய நாட்டின் குடியுரிமைக்கான சான்று எது? பிறப்புச் சான்றிதழா, இருப்பிட சான்றிதழா, ஆதார், பான், ரேஷன் கார்டா என்ற விஷயங்களை மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவு சம்பந்தமான விஷயங்கள் தினத்தந்தி செய்தித்தாளில் வரப்பெற்றவை. வாங்க பார்க்கலாம். புதுடெல்லி. இந்திய குடியுரிமைக்கான சான்றாக பிறப்பு, இருப்பிடச் சான்றிதழ்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம், அசாம், குஜராத் போன்ற மாநிலங்களில் அண்டை நாடுகளான வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக வசித்து வருவதாக தகவல் கிடைத்தது. பல்வேறு மாநிலங்களில் சோதனை நடத்திய போலீசார் சட்டவிரோதமாக வசித்தவர்களை கண்டறிந்து கைது செய்தனர். அவர்களை நாடு கடத்தும் பணி தீவிரமாக நடக்கிறது. விசாரணையில் அவர்களிடம் ஆதார், பான், ரேஷன் கார்டுகள் இருந்தது தெரிய வந்தது. இந்திய குடியுரிமைக்கான சான்றாக பிறப்பு மற்றும் இருப்பிடச் சான்றிதழ்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆதார், பான், ரேஷன் கார்டுகள் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு மட்டுமே பயன்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் கார்டு வசிப்பிடத்திற்கான சான்றாக கருதப்படுகிறது. ஆனால் குடியுரிமைக்கான சான்றாக கருதப்படுவதில்லை. பான், ரேஷன் கார்டுகளுக்கும் இது பொருந்தும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.